நடிப்பில் வியக்க வைத்த கதாசிரியர், வீட்டுக்கு அழைத்து விருந்து வைத்த சிவாஜி கணேசன். அவர் யாருன்னு தெரிஞ்சுக்க வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாடகத்தில் காமெடியில் அசத்திய கதாசிரியரின் நடிப்பை பார்த்து வியந்த சிவாஜி கணேசன் அவரை வீட்டிற்கு அழைத்து விருந்து வைத்துள்ளார். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் தமிழ் சினிமாவின் நடிப்பு பல்கலைக்கழகம் என்று அழைக்கப்பட்டாலும் சக நடிகர்களின் நடிப்பை அவர் பாராட்ட தவறியதே இல்லை. அந்த வகையில் நாடகத்தில் ஒரு கதாசிரியரின் நடிப்பை பார்த்து வியந்து அவருக்கு விருந்தே வைத்துள்ளார். நாடக நடிகராக இருந்து தமிழ் சினிமாவில் 1952ஆம் ஆண்டு வெளியான பராசக்தி படத்தின் மூலம் அறிமுகமான சிவாஜி கணேசன் தனது நடிப்பு திறமையின் மூலம் பல ஹிட் படங்களை கொடுத்து தனது வாழ்நாளின் இறுதி வரை படத்தில் தனது நடிப்பை வெளிப்படுத்தி பலரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியவர். சினிமாவில் நடிகராக இருந்தபோது நாடகங்களிலும் நடித்து வந்தவர் தான் சிவாஜி. அதேபோல ஹிட்டாக நடந்து கொண்டிருக்கும் நாடகங்களை பார்க்கவும் சென்று வருவதை வழக்கமாக வைத்துள்ளவர் சிவாஜி. அந்த வகையில் ஒரு முறை சித்ராலயா கோபு எழுதி நடித்த ஒரு நாடகத்தை பார்க்க சென்றுள்ளார். ஒரு பாட்டு வாத்தியார் இளமையாக இருக்கும் வகையில் ஒரு மருந்தை கண்டுபிடிக்கிறார். அந்த மருந்தை அவரது மனைவி தவறுதலாக தண்ணீரில் கலந்து விடுகிறார். இந்த தண்ணீரை குடித்த அனைவரும் இளமையாக மாறிவிடுகிறார்கள். அதே போல தண்ணீர் குடித்து இளமையாக மாறிய அந்த பாட்டு வாத்தியார் கர்நாடக சங்கீதத்தை விட்டுவிட்டு மாடல் பாடல்களை பாடி அசத்தி வருவார். இந்த பாட்டு வாத்தியார் கேரக்டரில் நடித்தவர் சித்ராலயா கோபு. இவரின் நடிப்பை பார்த்து அசந்து போன சிவாஜி கணேசன் நாடகம் முடிந்தவுடன் தனது டிரைவரை விட்டு இந்த நாடகத்தில் நடித்த சித்ராலயா கோபு மற்றும் இயக்கிய கோபி ஆகிய இருவரையும் தனது வீட்டுக்கு வருமாறு அழைத்துள்ளார். அதன்படி மறுநாள் அவரது வீட்டுக்கு சென்ற சித்ராலயா கோபு மற்றும் இயக்குனர் கோபி இருவருக்கும் தனது வீட்டில் விருந்து வைத்து அசத்தியுள்ளார் சிவாஜி. மேலும் நீ நன்றாக கதை எழுதுவாய் என்று தெரியும், அதிலும் காமெடி கதைகள் உனக்கு கை வந்த கலை. ஆனால் இவ்வளவு அழகாக காமெடியில் நடிப்பை வெளிப்படுத்துவாய் என்று நான் நினைக்கவே இல்லை என்று சிவாஜி மனம் திறந்து சித்ராலயா கோபுவை பாராட்டியுள்ளார். 60களில் மிகவும் அதிகமான படங்களில் நடித்து வந்தவர் சிவாஜி கணேசன். ஒரே நேரத்தில் அவரின் 2 படங்களும் வெளியாகும். சில சமயம் 2 படங்களும் நல்ல வசூலை பெறும். சில சமயம் ஒரு படம் மட்டுமே அதிக வசூலை பெற்றுவிடும். இப்படி பல முறை நடந்துள்ளது. இப்போது நடிகர்களின் கைகளில் சினிமா இருப்பது போல அப்போது இல்லை. இயக்குநர்களும் தயாரிப்பாளர்களுமே முக்கிய முடிவை எடுப்பார்கள். குறிப்பாக படத்தின் கதை, தலைப்பு, யார் கதாநாயகி, யார் ஹீரோ, ரிலீஸ் தேதி என எல்லாவற்றையும் அவர்கள்தான் முடிவு செய்வார்கள். நடிகர்கள் அதில் தலையிடவே முடியாது. நடிகர்களின் வேலை நடிப்பது மட்டும்தான். நடிகர் திலகம் சிவாஜி எப்படிப்பட்ட நடிகர் என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒன்றுதான். நாடகமோ சினிமாவோ நடிப்பு என வந்துவிட்டால் அந்த கதாபாத்திரம் என்ன செய்யுமோ அதை அப்படியே செய்வதுதான் சிவாஜியின் வழக்கம். அதாவது அந்த கதாபாத்திரமாகவே மாறி உணர்ச்சிகளை காட்டுவது சிவாஜியின் ஸ்டைல். உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.